அனிருத் அவர்கள் இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் வெளியிட்டார் ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அப்படியே திளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேட்டையனுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அதை இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் அறிவிச்சிருக்காங்க தலைவங்களுடைய எக்ஸ்தலத்தில். Hunter dude is coming to blast your speakers, the first single from Vettaiyan coming soon, Manasilayo அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட ஒரு ஃபயரோட இந்த ஒரு ட்வீட்டை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னா, இந்த பாட்டை எழுதியிருக்கிறவருடைய பேரை சொன்னால் நீங்கள் அப்படியே இன்னும் எதிர்பார்ப்புடைய உச்சத்துக்கு போயிருப்பீங்க போயிடுவீங்க. வேறு யாருன்னா, ஜெயிலரில் ஹுக்கும் அப்படிங்கிற ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை செய்த சூப்பர் சுப்பு. இவர் தான் வேட்டையன் திரைப்படத்தில் இந்த மனசிலாயோ, இந்த ஹண்டர் வன்டார் சாங்கை எழுதியிருக்கார். இது எப்போ வருது அப்படிங்கிறத அந்த டேட்டை வந்து இன்னும் அவங்க அனௌன்ஸ் பண்ணல படக்குழு. மிக விரைவில் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் கம்மிங் சூன் அப்படிங்கிறத லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் சொல்லியிருக்காங்க, அனிருத் அவர்களும் சொல்லியிருக்காரு தங்களுடைய பதிவுகள் மூலமாக. சூப்பர் சுப்பு எழுதியிருக்கார் அப்படின்னாலே அதனுடைய சம்பவம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜெயிலரில் வந்த லிரிக்ஸ் ஹுக்குமில் உன் அலும்ப பார்த்தவன், உங்கள் அப்பா விசில கேட்டவன், ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன், பேரை தூக்க நாலு பேர், பட்டத்தை பறிக்க நூறு நூறு பேர், குட்டி சுவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர். இந்த வரிகளே பல பேரை அப்படி கதற வைத்தது. அதுலேயும் இப்போ வேட்டையனில் மறுபடியும் ஒரு வந்து எழுதியிருக்காரு ஹண்டர் வந்துட்டார் மனசிலாயோ அப்படின்னா அதில் எது மாதிரி இருக்க போகுது லிரிக்ஸ்லாம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப இப்போ பயங்கர ஈகராக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அதை எதிர்பார்த்து. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அந்த பாட்டு மேலே அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து நிறைய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்டேருந்து அறிவிப்பு வரப்போகுது இந்த பாடல் சார்ந்து, வேட்டையன் படம் சார்ந்து. ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதி படம் வெளிவருது அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள், பாடல்கள், அப்புறம் ஆடியோ லான்ச்சு, அதுக்கப்புறம் டீசர், ட்ரெய்லர், ப்ரோமோஸ் இவ்வளோத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு நம்ம எதிர்பார்த்ததை விட மிக வேகமாக வேட்டையனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு இனிமேல் மிகப்பெரிய ஒரு விருந்து தான், ட்ரீட்டு தான் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போது சூர்யா அவர்களுடைய கங்குவா, சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் இரண்டும் ஒரே நாளில் வெளிவருது. இந்த ஒரு கிளாஷ் வந்து எது மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்படுத்த போகுது, இதுக்கப்புறம் சோஷியல் மீடியா என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போது வேட்டையன் அக்டோபர் பத்துங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ ஞானவேல் ராஜா அவர்கள் தான் அவராக சொன்னார் வேட்டையன் வந்து தீபாவளிக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அப்படி எதுவுமே அவங்க பிளான் பண்ணல. வேட்டையன் கரெக்டாக பிளான் பண்ணி அக்டோபர் டென்த்து தான் முன்னாடி முடிவு பண்ண மாதிரி ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து அவங்க போஸ்ட்போன் பண்ணுவாங்களா ஞானவேல் ராஜா கங்குவாவை, இல்லை ஒரே நாளில் வெளியாகுமா, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் இந்த பாட்டுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, சூப்பர் சூப்பர் அவர்களுடைய லிரிக்ஸ்க்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.